Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம கார்டன் பார்க்குறதுக்கு எல்லோரும் ரெடியாக? நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. நம்ம கார்டனில் இன்றைக்கி பார்த்திங்கன்னா கொடி ரோஸு நல்லா ஒரு 5-6 பூ எடுத்துருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா பிளாக் ரோஸு ரொம்ப குட்டியாக தாங்க மொட்டு வந்துருந்தது. அதுவும் பூத்துடுச்சு, சின்னதாக தான் பூத்துருக்குது. இன்றைக்கி பிளாக்காக தெரியல, நான் ஒரு 2 நாள் கழித்து பார்த்திங்கன்னா நல்லா பிளாக்காக தெரியும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொடி அது துளிர் வரும்போது மேலே முனையில் வந்து பூச்சி சாப்பிட்டுட்ருக்குறாங்க. இப்போ மறுபடியும் அதுலேருந்து துளிர் வந்துகிட்ருக்குது. இது வந்து ஒரு கிளை பாருங்கள், அப்படியே வாடிட்டுருக்குது. நம்ம சின்ன சின்ன செடியெல்லாம் கொஞ்சம் மழையில் அப்படி இப்படி இதுவாகி கொஞ்சம் அடி வாங்கி இப்போ தான் கொஞ்சம் துளுத்து துளுத்து வந்து ஒன்று ஒரு ஒரு பூவாக வந்துட்டுருக்காங்க. இன்னும் நம்மளுக்கு வெயில் இந்த பக்கம் சரியாக படலைங்க. நாங்கள் வந்து வெயிலில் எடுத்து வைக்கலான்னாலும் எங்கேயும் அந்தளவுக்கு வெயில் வரல, நம்மளுக்கு வைக்கிறதுக்கும் இடம் இல்லைங்க. சரி இங்கேயும் இருக்கட்டும், வர்றப்போ வெயில் வரட்டும் அப்படின்னு அப்படியே விட்டுட்டோம். பார்த்திங்கன்னா pink colour rose, red colour ரோஸ்னு எல்லாத்துலேயுமே துளிர் வந்துகிட்ருக்குது. பன்னீர் ரோஸ்லேயும் நல்லா துளிர் வருது. துளிர் வந்து மொட்டு வந்துகிட்ருக்குறாங்க. பன்னீர் ரோஸ் வந்து நல்லா பெருசாக வந்துருக்குது. நம்மளுக்கு மொட்டு வந்து கம்மியாக தான் வந்திருக்குது. கிளைங்க வந்து நிறையா வரல. இப்போது கட் பண்ணி விட்ட பிறகு அந்தளவுக்கு இன்னும் கிளை வரல. வந்து இனிமேல் தான் மொட்டு வரணும். வந்துக்கிட்டே இருக்குது ஒன்று ஒன்றா. அப்புறம் பார்த்திங்கன்னா கல்கத்தா ரோஸு அதுவுமே அதே போல் நல்லா துளிர் வந்து மொட்டு வந்துகிட்ருக்குது. இது பார்த்திங்கன்னா ஆரஞ்சு கலர் ரோஸு பாருங்கள், மொட்டு எப்படி வச்சுருக்குதுன்னு கொத்தாக வைக்கிற மாதிரி. நம்மளுக்கு வந்து எப்போவுமே வந்து இந்த ஆரஞ்சு கலர் ரோஸ் மட்டும் சொல்லவே வேண்டாங்க, இதே மாதிரி தான் மொட்டு வைக்கும். நான் ஏற்கனவே நிறைய வீடியோ போட்டிருப்பேன். அதிலெல்லாம் ஆரஞ்சு கலர் ரோஸ் மட்டும் நல்லா பெருசு பெருசாக வரும், நல்லா இது போல் நிறைய பூக்கும். அது மாதிரி இப்போவும் கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா துளிர் வந்து இதே மாதிரி மொட்டு வச்சுருக்குது. அப்புறம் அடுக்கு மல்லி, இந்த அடுக்கு மல்லி பார்த்திங்கன்னா ரொம்ப நீளமாக போகுது. நீளமாக போய் தான் மொட்டு வருது. ஒவ்வொரு சமயம் மொட்டே வராமல் அப்படியே நீளமாக வளர்ந்துக்கிட்டு போகுது. கட் பண்ணி தான் விட்டுக்கிட்டு இருக்கிறேன். இது பார்த்திங்கன்னா நம்ம வெத்தலை கொடி. வெத்தலை கொடி நானே எதிர்பார்க்காத அளவுக்கு நல்லா வளர்ந்துக்கிட்டு இருக்கேன். பெரிய பெரிய இலையாக எடுத்து. ஏன்னா முதல்ல கொஞ்சம் எதழ் வந்து கம்மியாக இருந்தது. வெயில் வர்ற டைமில் கொஞ்சம் அந்தளவுக்கு வரல. இப்போ நல்லா நிழல்ல இருக்கிறதுனாலையா என்னென்னு தெரில, நல்லா வந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நான் சொல்கிற மாதிரி தான் அதுக்கு தண்ணி ஊற்றிட்டுருக்குறேங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து மருதாணி அவ்வளோ ஒசரம் போயிருக்குது. பார்த்திங்கன்னா அது எந்த தொட்டியில் இருக்குது பாருங்கள். இந்த சின்ன தொட்டியில் அதுலேயே முக்கால்வாசி தான் மண்ணே இருக்குது. ஆனாலும் அது அவ்வளோ உயரம் வளர்ந்துருக்குது. இது பார்த்திங்கன்னா மணத்தக்காளி கீரை, இதுவும் நல்லா ஹைட்டாக வளர்ந்து போயிட்டாங்க.
கீரை இல்லை, இப்போ பார்த்திங்கன்னா காய் தான் நிறையா இருக்குது. அதில் நாங்கள் அந்த பழத்துக்காகவே இப்போ இதை வச்சுருக்குறோம். நாங்கள் போய் பார்த்தோம்னா டெய்லி ஒரு அதில் பழுத்திருக்கிற பழம் எடுத்து நாங்கள் சாப்பிட்டுக்கிறது, அதனால் வச்சுருக்கிறேன். சரி, நம்மளுக்கு பின்னாடி ஒரு மணத்தக்காளி காமிச்சேன் இல்லையா, அந்த மணத்தக்காளி கொஞ்சம் பெருசாக இருந்த பிறகு இதை எடுத்துகிட்டு அதை வச்சுக்கலான்ட்டு வச்சுருக்குறோம். அப்புறம் வந்து கமலா ஆரஞ்சு, இதுவும் பார்த்திங்கன்னா தண்ணி கேனில் தான் இருக்குது. அவ்வளோ பெருசாக வளர்ந்து போயிட்டாங்க. ஆனால் ஒரு பூவும் இல்லை, காயும் காய்க்கலை. நம்மளுக்கு இது கொடுக்குற உரம் வந்து பத்தலையா, இல்லை இந்த உரத்துனால அது வந்து காய் வரமாட்டேன்னு தான் தெரியல. நல்ல கிணம் வந்திருக்குது. இதுவும் இருக்கிறது வந்து தண்ணி கேனு தான். பார்த்திங்கன்னா கீழே நல்லா கிணம் வந்திருக்குது மரம். இன்னும் நம்ம வந்து தரையில் வச்சோம்னா வேணா நல்லா காய் வருமா என்னன்னு தெரியல. இன்னும் கொஞ்ச நாள் ஆகும் நம்ம தரையில் வைக்கிறதுக்கு. ஏன்னா நம்ம சொந்த இடம் வாங்கி வீடு கட்டி போனால் தான் தரையில் வைக்கணும். இது பார்த்திங்கன்னா சப்போட்டா, இதுவுமே நான் வந்து விதை போட்டு எடுத்து வச்சது சொல்லியிருப்பேன் உங்களுக்கு. சின்ன கேனில் பாருங்கள், மேல் பகுதியை கட் பண்ணி அதில் தான் வச்சுருக்குறோம். பார்த்திங்கன்னா அவ்வளோ அவசரமாக வளர்ந்து வந்துட்டுருக்குது. இது மாதிரி பாட்டில் வச்சோம்னா மரம் மாதிரி வளர்ந்துடும். சரி, பாட்டு ரெடி ஆகலை, ஸோ இப்படி இருக்குது. இதுவும் மாதுளையும் பார்த்திங்கன்னா அப்படி தான், மாதுளையும் நல்லா வளர்ந்துக்கிட்டு வருது. இதெல்லாம் நாங்கள் வந்து இடம் வாங்கிட்டு நட்டுக்கலான்னு எல்லாமே நாங்கள் போட்டு எடுத்து வச்சுருக்குறோம். எதுக்கானதுன்னு பார்த்திங்கன்னா இப்போது நம்மளுக்கு மல்லி செடிக்கெல்லாம் அவ்வளோ மாதுளை வந்திருக்குது. செம்பருத்தியும் பழைய மாதிரி பூக்குது. இப்போது நல்லா பெருசாக மகரந்தம் வருது பாருங்கள், அவ்வளோ அழகாக பூக்குது. நேற்று பூத்த செம்பருத்தியை பறிக்காத விட்டுட்ருக்குறோம், அது வாடி போச்சு. செம்பருத்தியும் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஹைட்டு மேலே போயிட்டாங்க இந்த தண்ணி கேன்லேருந்தே. அப்புறம் இந்த மல்லி செடிக்குள்ளே பாருங்களேன், எல்லாம் எப்படி நிற்கிது. நான் உரம் கொடுக்க கூட முடியாத அளவுக்கு ஃபுல்லாக அப்படியே நிரம்பி இருக்கிறாங்க மாதுளை. இதில் வந்து லிக்விடாக தான் கொடுக்கணும் உரம். ஏன்னா அதில் வந்து குழி பறித்து நம்ம உள்ளே வைக்க முடியாது, அந்த மாதிரி இருக்குது. ஃபுல்லாக பார்த்திங்கன்னா தெரியும். அப்புறம் நம்மளோட பாரிஜாதம், வயிட்லி பூன்னு எல்லா செடியுமே நல்லா நிற்கிது. இது பார்த்திங்கன்னா மல்லி செடியும் வெளுத்த மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இதோட சத்தையும் சேர்த்து அந்த செடிங்கெல்லாம் எடுத்து சாப்பிட்டுன்னு இருக்குது. அதுக்கு சத்து இல்லாமல் இப்போது அது போல் இருக்குது. எல்லா செடியுமே வந்து மற்றபடி எல்லாம் நல்லா இருக்குது. இட்லி பூ செடி பார்த்திங்கன்னா பிங்க் கலரும் பூக்குது, இப்போது ரெட் கலரும் பூத்துட்ருக்கு. பாரிஜாத பூ பெருசு, அதுவும் நிறைய மொட்டு பார்த்திங்கன்னா தெரியும். இந்த இட்லி பூ செடி பார்த்திங்கன்னா நிறைய ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே அந்த பெரிய பாரிஜாதத்துக்குள்ளே போயிட்டு தான் பூத்துட்ருக்குது, வெளியே தெரியல. அந்த மாதிரி இதை பாருங்கள், அந்த மாதிரி உள்ளே போய் தான் பூத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
நல்லா பாரிஜாதமும் பூத்துருக்குறாங்க. அதை இப்போது 2 நாளாக நம்மளுக்கு பாரிஜாதம் பூத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த பாரிஜாதத்துக்குள்ளே நிற்கிற மாதுளை பாருங்களேன் எப்படி வளர்ந்துட்டுருக்குதுன்னு. இந்த மாதுளை செடியெல்லாம் நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியலைங்க. கேட்டாங்க, இங்கே ஆளுங்க கேட்டிருக்குறாங்க. சரி அவங்களுக்கெல்லாம் பிடுங்கி கொடுத்துடலாம், இன்னும் கொஞ்சம் பெருசாக வந்ததுக்கப்புறம் பிடுங்கி கொடுத்துடலான்ட்டுருக்குறேன். ஏன்னா ரொம்ப குட்டியாக கொடுத்து அவங்க வைக்கும்போது வராமல் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் இல்லையா? அதனால் இன்னும் கொஞ்சம் பெருசாக வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுக்கணும். பாருங்களேன், இட்லி பூச்செடி பூவு எப்படி பூத்துருக்குதுன்னு. அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லா செடியும் நல்லா நல்லா மாதிரி ஆவல்னு நல்லா இருக்கிறாங்க. அப்புறம் நம்ம கார்டன் எப்படி இருக்குது எல்லோரும் சொல்லுங்கள், ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள். சரிங்க, இன்றைக்கி இந்த வீடியோ இதோட முடிச்சிக்கலாம். நாளைக்கு பார்க்கலாம். நம்ம சேனல் புதுசாக இருந்தால் subscribe பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துட்டு ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு எல்லா செடியும் எப்படி இருக்குது என்னன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையாங்கிறதையும் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங். டாடா, பாய் பாய்.